Here's a little bit of history for you. In eighteen sixty-three, the British passed the Religious Endowment Act, at which time mosques, gurudwaras and churches, including the churches that the British and the Portuguese and the French built, were all part of the Religious Endowment Act. அப்போ அவங்களுக்கு தனியா இந்த நாட்டுக்கு, இந்திய நாட்டுக்கு தனியா இஸ்லாமிய சட்டம், இந்து குடும்ப சட்டம், மைனாரிட்டி ஆக்ட் இப்படி எதுவுமே இல்லை. They were all part of the original Hindu Religious Endowment Act. நூற்றம்பது வருஷமா ஒரு ஆக்ட் நல்லா தானே போகுதுன்னு கேட்ட ஜட்ஜு நூற்றம்பது வருஷமா அதே ஆக்டை நம்ம மெயின்டைன் பண்ணலங்கிறத சொல்ல மறந்துட்டாரு, இல்லை சொல்ல விரும்பலை. நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல the British government of Madras state passed the Modified Religious Endowment Act. அந்த நேரத்தில் that is the first time the British also are saying we can take over temples or mosques or churches. We can take over them in case the administration of those temples comes to us for arbitration. அப்படின்னு லார்ட் டல்ஹௌசி வந்து ஒரு டாக்டரின் ஆஃப் லேப்ஸ் போட்ட மாதிரி இவங்க ஒரு இது போடுறாங்க, ஒரு ரூல், எல்லாத்துக்கும் நாங்க வந்து ஒரு அம்ப்ரல்லாவா இருப்போம்னு. நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இங்க யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, நானும் பிறக்கல, ஆனா இது வரலாற்று உண்மை. மிகப்பெரிய கலவரம் மெட்ராஸ் மாகாணத்தில் உருவானது. மிகப்பெரிய கலவரம். இஸ்லாமிய சமூகமும் கிறிஸ்துவ சமுதாயமும் சேர்ந்து இங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை காட்டியதனால் உடனடியாக அந்த சட்டத்தை உடனடியாக அதை பின்னெடுத்துக் கொண்டு மாற்றி அமைத்து the Modified Endowment Act came into effect. It was called the Hindu Religious and Charitable Endowments Act. That is the beginning of the Hindu Religious and Charitable Endowment Act, where clearly the Muslims, Christians, சீக்கியர்கள்லாம் இங்க இல்ல, it is not applicable. They in fact சீக்கியர்கள் வந்து இதை எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டு நைன்டீன் டுவெண்ட்டி செவன்ல they passed a separate law for the Gurudwaras Act, also passed in Chennai, uh, Madras state, Madras Presidency. So இந்த எல்லா குழப்பமும் எங்க ஆரம்பிச்சிருக்குன்னா ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ்ல தான் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம தான் tamil இந்துக்கள் மெட்ராஸ் மாகாணத்தில் தமிழும் தெலுங்கும் பேசக்கூடிய இந்து மக்கள் அன்னைக்கு பெருந்தன்மையா விட்டு கொடுத்ததோட ஒரு பின் விளைவை தான் இன்னைக்கு நாம எல்லாரும் இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அன்னைக்கே அது ஒரு அன்ஃபேர் லா தான். ரெண்டு பேர் எதிர்ப்பு காட்டி நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னப்போ அவங்கள எடுத்துட்டாங்க. நாம ஏன் அதுக்கு வந்து எதிர்ப்பே காட்டல?
எதுக்காக அந்த ஆனா அப்பவும் ஆங்கிலேயனை மொத்தமா ஒட்டுமொத்தமா குறை சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த லாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கோயில் உண்டியல்ல இருந்து வருமானத்தை எடுக்கிறோம்னு சொல்லல, அதை எடுத்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்றோம்னு சொல்லல, கோயில்களுடைய நிர்வாகத்தை நாங்க ஓவர்சீ பண்றோம் அப்படின்னு தான் பிரிட்டிஷ்காரன் சொன்னான். நைன்டீன் பிப்டி ஃபோர்ல இவங்க மாத்தினது. இப்ப இருக்கக்கூடிய திராவிட ஆட்சிக்கு முன்மாதிரியாக இருந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி அவர்கள் கொண்டு வந்த சட்டங்களுடைய மாடிஃபிகேஷன்ஸ் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கோயில் வருமானத்திலிருந்து அரசுக்கான எந்த தேவையும் பூர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற சட்டம். இந்த சட்டம் எப்படி பார்த்தாலும் வேரிலேயே வந்து கண்டிப்பாக சீர்திருத்தி அமைக்க வேண்டிய சட்டம். It's just there's there's no there's no it's a no brainer actually. எதுக்காக நாம இன்னும் இதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கிலீஷ்காரன் போட்ட சட்டம் எல்லாத்தையும் நாம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமா? ரிஃபார்ம் பண்ணல. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியே அப்ரிகேட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாத்தையும் நாம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். அங்க வந்து இந்திரா காந்தி அம்மையார் பிரியாம்பிள்ல செக்குலருங்கிற வார்த்தையை சேர்க்கும் பொழுதே இங்க வந்து ஹெச்ஆர்சி லாவை நாம வந்து இது பண்ணியிருக்கணும் இல்லையா, மாடிஃபை பண்ணியிருக்கணும் இல்லையா? ஒண்ணு நீங்க யூனிஃபார்மா கொண்டு வாங்க, இல்லைன்னா யாருக்கும் கொண்டு வராதீங்க. எதுக்காக இது இன்னைக்கு இவ்வளவு பெரிய பேசு பொருள் ஆகுதுன்னா, simple, when something works nobody is going to complain, but when something is a disastrous failure எல்லாரும் கேள்விதாங்க கேட்பாங்க. இன்னைக்கு கோகர்ணம்னு ஒரு கோயில் இருக்கு புதுக்கோட்டையில. கோகர்ணம், கோகர்ணபுரீஸ்வரர்னு அங்க ஒரு கோயில், ரொம்ப சிறப்பான கோயில். சித்தன்ன வாசலுக்கு இணையான மியூரல்ஸ் வந்து அங்க இருக்கு. அதுதான் அதோட ஃபேமஸ் விஷயம். இப்போ சொல்லியிருக்காங்க கோயில்கள் வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் கிடையாதுன்னு. நான் வந்து அதுலேருந்து வேறுபடுவேன். கோயில்களில் கண்டிப்பா இந்த கலை கலை செல்வங்களை வந்து எல்லாரும் பார்க்கணும், இந்துக்களோ இல்லையோ எல்லாருமே பார்க்கணும்னு நான் விருப்பப்படுவேன். I think that is one way to gain more traction for our temples. இந்த கோகர்ணத்தில் அந்த அதெல்லாம் வந்து அந்த வெஜிடபிள் டைல எத்தனையோ வருஷம் முன்னாடி பண்ணியிருக்காங்க. எல்லாம் இன் சச் டிகே அப்படியே உறிஞ்சு விழுந்துட்டு இருக்கு. நமக்கு வந்து திக்குன்னு ஆகுது. ஏங்க இதுக்கு எதுக்குங்க மெயின்டெனன்ஸ் பண்ணலை? இல்லை மேடம், எங்களுக்கு அது அவங்க ஈயோலாம் கவனிக்கல, எல்லாம் வந்து குசு குசு, எங்களை வந்து இப்போ எடுத்துறாதீங்க மேடம், இன்டர்வியூலாம் நீங்கள் என்ன போய் வீடியோலாம் எடுத்துறாதீங்க மேடம் அப்படின்னு அன்அஃபிஷியலாக சொல்லிட்டு போகிறாங்க. எங்கே போகுது பட்ஜெட்? எதுவும் இல்லை. இல்லை இல்லை பட்ஜெட்லாம் போட்டாங்க மேடம், ஆனால் அது கணக்கு எழுதிட்டாங்க மேடம் அப்படிங்கிறாங்க. அப்படியே சொல்கிறாங்க. பெயிண்டிங் ரெனோவேஷன் ஒர்க்குன்னு கணக்கு எழுதியிருக்காங்க, அங்கே எல்லாமே உறிஞ்சு வந்துட்டு இருக்கு. சரி, அங்கே இருக்கிற ஐயருங்களுக்கு என்ன சம்பளம் அப்படின்னு போய் கேட்குறேன்னா, அவங்களுக்கு எங்களுக்கு சம்பளம் வந்து அறுநூறு ரூபாங்க. அறுநூறு ரூபாய் ஒரு ஐயருடைய சம்பளம் அறுநூறு ரூபாய். எதுக்காக இங்க இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? பரம்பரை பரம்பரையா இதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம், சாமி காரியம், அதுக்காக பண்றோம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஹெச்ஆர்சி கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு எனக்காக நான் கேட்டேன் சோசியல் மீடியால, எதுக்காக தலையீடு இருக்கணும்னு. உடனே tamilnadu ல வந்து ஒரு பகுத்தறிவு சமூக நீதி திராவிடிய சித்தாந்தங்களை பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட பகுத்தறிவுங்கிறது எந்த இடத்துல ஆரம்ப புள்ளியும் சரி முற்றுப்புள்ளியும் சரி எங்கன்னா பிராமண வெறுப்பு அப்படி அதை தான் வந்து பகுத்தறிவு அப்படின்னு நினைச்சிருக்காங்க. சாதி ஒழிய வேண்டும் அப்படின்னு சொன்னா உடனே பிராமணன் ஒழிய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களோட புரிதலாவே இருக்கு. அதுல நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இங்க பாருங்க ஹெச்ஆர்சியில கோயிலை எடுத்துக்கிறான், ஏன் சர்ச்சை எடுத்துக்கல, ஏன் மசூதியை எடுத்துக்கல, மித் நம்பர் ஒன். ஏன் எடுத்துக்கலன்னு கேட்டா உடனே சர்ச்சு அவங்க அவங்க டெவோட்டிஸோட காசுல கட்டினது, மாஸ்க்கு அவங்க அவங்க பிரைவேட்டா கட்டினது, ஆனா கோயில் வந்து அந்த காலத்துல ராஜராஜ சோழன் மக்கள் வரி பணத்துல கட்டினது, அதனால அது வந்து அரசாங்க சொத்து, இப்ப அரசே அதை நிர்வகிக்குது. இங்க இருக்கக்கூடிய மயிலாப்பூர் கபாலி கோயில் ஒரு ராஜா கட்டினது, அதனால அதை வந்து அரசே நிர்வகிக்குது. No, completely wrong. இன்று நிறைய இடத்துல ஹெச்ஆர்சி எப்படி கோயிலை வந்து டேக் ஓவர் பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ரெண்டு க தர்மகர்த்தா ரெண்டு பேர் ஒரு ஃபேமிலி டெம்பிளா இருக்கும், பரம்பரை பரம்பரையா அவங்க வந்து அதுல வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, நிர்வகிச்சுட்டு இருப்பாங்க. அதுல வந்து ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு, சுஜா உத்தௌலாவும் சிராஜ் உத்தௌலாவும் சண்டை போட்டுக்கிட்டு, பிரதர்ஸ் அவங்க அவங்க பெங்கால்ல சண்டை போட்டுக்கிட்டு பிளாசியில நம்மள தாரவாத்து கொடுத்துருலையா இந்தியாவை ஆங்கிலேயனுக்கும் பிரெஞ்சுக்காரனுக்கும், அந்த மாதிரிதான் உள்ளூர சண்டை போட்டுக்கிட்டு கட்டபொம்மனை காட்டி கொடுத்தது எங்கேருந்தோ ஒருத்தன் வரல, அவனோட சொந்தக்காரனே தான் காட்டி, சாரி அவரோட சொந்தக்காரனே தான் ஆஹ் அவரை காட்டி கொடுத்தான். சரிங்களா? அந்த மாதிரி தான் நான் இங்க ஒரு ரெண்டு பேர் குடும்பத்துல தகராறு பண்ணிட்டு பூனை ரெண்டும் ரொட்டி குரங்கு ரெண்டும் ரொட்டிக்கு சண்டை போட்டுக்கிட்டு பூனை கிட்ட போய் கொடுத்த கதையா பண்றது தான். சரிங்களா? இப்படிதான் நிறைய கோயில்கள் வந்து இதுக்கு வரும். ட்ரெடிஷனலா ஹிஸ்டாரிக்கலா வந்த கோயில்களை இவங்க எடுத்து செஞ்சதுக்கு காரணம் அந்த பிரிட்டிஷ் ஆக்ட். பட் அதே லாஜிக்கை நாம மற்ற இடங்களுக்கும் சொல்லலாம். ஆங்கிலிக்கன் சர்ச்சாக இருக்கட்டும், சென்ட் ஜார்ஜ் சர்ச்சாக இருக்கட்டும், சென்ட் தாமஸ் கத்தீட்ரலா இருக்கட்டும். I'm talking only about Chennai. இன்னும் tamilnadu ல எத்தனையோ இருக்கு, நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய எத்தனையோ கத்தீட்ரல்ஸ் இன்க்ளூடிங் வேளாங்கண்ணி, எல்லாமே வெள்ளக்காரன் காலத்துல மக்களுடைய வரி பணத்துல கட்டப்பட்ட தேவாலயங்கள். கண்டிப்பாக அதற்கு அரசாங்கத்துக்கு ஒரு வழி வழியான பரம்பரையாக சுதந்திரம் கிடைத்த பின்னும் கூட பிரிட்டிஷ் அரசாங்கம் நிர்வகித்துக் கொண்டிருந்த தேவாலயங்கள் அவை. இன்னும் சொல்ல போனா இங்க the biggest one of the biggest mosques in India அப்படின்னு பேர் பட்டது வந்து தௌசண்ட் லைட்ஸ். தௌசண்ட் லைட்ஸ் யார் கட்டினாங்க? வாலாஜா நவாபு கட்டினது. வாலாஜா நவாபு என்ன அவர் சொந்த பணத்துல கட்டினாரா? மக்களுடைய வரி பணத்துல. அவர் தாங்க நம்மளுடைய ராஜாவா இருந்தாரு. மக்களுடைய இன்னைக்கும் அங்க விளக்கு போடுறதுக்கான அந்த நிதி இன்னைக்கும் மக்களுடைய பணத்திலிருந்து என்றோ அமைக்கப்பட்ட ஒரு நிதி தான் அது. ஆனா இவங்க எல்லாரும் வக்ஃப் போர்டுல கூட இல்லாம தனிப்பட்ட முறையில அவங்களுடைய இண்டிபெண்டன்ஸை அவங்க வந்து காப்பாத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ மித் நம்பர் ஒன், ஏன் ஹெச்ஆர்சி கோயிலுக்குள்ள இருக்கணும்? இருக்க தேவையே இல்லை. ஏன்னா அவங்க வேற எங்கேயும் இல்லை, இங்கேயும் இருக்க தேவையில்லை. மித் நம்பர் டூ, ஆ சிலையெல்லாம் திருடு போகுது, உள்ள இருக்கிற ஐயருங்க தானே சிலையெல்லாம் திருடிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, இதை வந்து எத்தனை நாள் நீங்க நரேட்டிவாக சொல்லுவீங்கன்னு எனக்கு புரியல. சிலை திருடுறதுக்காக அரசாங்கம் உள்ள வருது அப்படின்னு சொன்னா, அப்ப நாட்டுல நடக்கிற மத்த கோயிலுக்கு வெளியே நடக்கிற திருட்டு, கொள்ளை, கொலை, கஞ்சா, மது, உயிரிழப்புகள், இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அப்ப அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அரசாங்கத்தையும் காவல்துறையும் தூக்கிட்டு வேற யாரையா கூட்டிட்டு வந்து உட்காத்தி வைப்பீங்களா? இது என்ன லாஜிக்குன்னு எனக்கு புரியலையே. இது ரெண்டா, அது இது வந்து ஒரு பொய். சிலை திருடப்படுது, அதனால இது இன்னைக்கு வரைக்கும் சிலை திருட்டு வழக்குகள், நிலுவையில் இருக்கக்கூட வழக்குகளும் சரி, தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்குகளும் சரி, நீங்க புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல இன் சம்பந்தப்பட்டவர்கள் எப்பவுமே வந்து கிரைம் எஃப்ஐஆர்லயும் சார்ஜ் ஷீட்லயும் எப்பவுமே வந்து கோயில்ல இருக்கக்கூட பட்டர்கள், குருக்கள் எல்லாருமே வந்து ஆட் பண்ணுவாங்க. பட் இன் the end நீங்க அக்யூஸ்ட் யாரெல்லாம் கன்விக்ட் ஆயிருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா எத்தனை ஐயருங்க கன்விக்ட் ஆயிருக்காங்க? இந்த நரேட்டிவ் ஒவ்வொன்றும் இன்னைக்கு சிதம்பரம் கோயில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சிதம்பரம் கோயில் வந்து ஹெச்ஆர்சியில வராது, it's a private temple. So அது தீட்சிதர்களுக்கு பரம்பரை பரம்பரையாக பாத்தியப்பட்ட ஒரு கோயிலுங்கிறதுனால அதை எப்படி ஹெச்ஆர்சிக்குள்ள நுழைக்கலாம்? அப்போ அது மேல ஏதாவது ஒரு மேல் பிராக்டிஸ், நாம வந்து ஒரு ஒரு மேல் பிராக்டிஸ் அக்யூசேஷன் கொடுத்தாதான் நம்ம வந்து இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வித வித விதமா டார்கெட் பண்ணிட்டே இருக்காங்க. ஏன்னா tamilnadu அரசு கோயில்களில் ஒரு அஜெண்டாவோட செயல்பட்டு கொண்டிருந்தாலும் tamilnadu மக்கள் உண்மையான சாமி பக்தியோட உண்மையான ஒரு டெடிகேஷனோட தான் கோயிலை அணுகுறாங்க. அவங்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை.